ஒரு காலத்தில் அமைதி பூங்காவாக திகழ்ந்த தமிழகம் இன்று கொலைக்களமானதன் காரணம் திமுக ஆட்சியே என்றால் அது மிகையில்லை. பேய் அரசாண்டால் பிணம் தின்னும் சாத்திரங்கள் என்ற பழமொழிக்கேற்ப கூலிப்படை கொலைகள் சர்வ சாதாரணமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த பதினேழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அன்று பெண் போலீஸ் ஒருவர் நடுத்தெருவில் வெட்டப்பட்டார். பதினெட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அன்று சென்னை தாம்பரத்தில் ரவுடி குழுக்களுக்கிடையே நடைபெற்ற மோதலில் ஒருவர் படுகாயமடைந்தார். பத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டன்று தமிழகமே அதிர்ந்த அறுபத்தி ஆறு பேரை பலிகொண்ட கள்ளச்சாராய சாவுகள் நடந்தது. அதே நாள் திருச்சி கருமண்டபத்தில் பால் வியாபாரியிடம் பணம் கேட்டு மிரட்டிய இருவர் அவரை அரிவாளால் தாக்கியதில் பால் வியாபாரி படுகாயமடைந்தார். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டன்று சிவகங்கையில் நாட்டு வெடிகுண்டு வெடித்த வழக்கில் ஒருவர் கைது செய்யப்பட்டார். அதே நாள் தமிழகம் முழுவதும் ஹிஜ்புத் தாகர் மற்றும் அலுமா இயக்கங்களுடன் தொடர்புடையவர்களின் வீடுகளில் என்ஐஏ சோதனையில் ஈடுபட்டது. மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டன்று முசிறி அருகே தொட்டியத்தில் மளிகை கடை மீது பெட்ரோல் குண்டு வீசப்பட்டது. நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டன்று குடிபோதையில் இருந்த கும்பல் ஒன்று சாலை ஓரத்தில் நின்றிருந்தவரை அரிவாளால் தாக்கியுள்ளது. இதன் உச்சகட்டமாக ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டன்று பகுஜன் சமாஜ்வாடி கட்சியின் மாநில தலைவரை அவரது வீட்டின் முன்பே வைத்து படுகொலை செய்துள்ளது கூலிப்படை. ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவருக்கே பாதுகாப்பு அளிக்க முடியாத நிலையில்தான் உள்ளது இந்த திமுகவின் திறனற்ற அரசு. இதனை முன்கூட்டியே கண்டறிந்து தடுக்க வேண்டிய உளவுத்துறையோ திமுக அரசின் தவறுகளை மறைக்கவே பயன்படுத்தப்படுகிறது. இதனை சுட்டிக்காட்டும் எதிர்க்கட்சியினர் மீது பொய் வழக்கை பதிவு செய்து கைது செய்கிறது இந்த ஸ்டாலின் அரசு. இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும் என்ற வள்ளுவரின் வாக்கு ஸ்டாலினுக்கு சால பொருத்தமாக இருக்கும். கண்டனம் தெரிவிக்க உங்களுக்கு எதற்கு முதல் பதவி?